Manimegalai இனிமேல் இந்த ஃபீல்டில் வேலையே செய்ய முடியாது. ஒரு கட்டத்தில் நீங்கள் அவர்கள் வெளியேற வேண்டி வரும். நிகழ்ச்சி முழுக்க பிரியங்கா கட்டுப்பாட்டுக்கு போயிடும். இர்பான் பிரியங்கா ரெண்டு பேரும் தாமுடைய வேலையை பாதி வேலையை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம். ஆ.
பிரதீப் மில்ராய் தேவையில்லையே, சிஓ பிரியங்கானே சொல்லிடலாமே.
ஆ. ம்.
முதல் பரிசு வந்தவர் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
ம்.
இரண்டாம் நிலைக்கு வந்தவரை அப்போ ஏன் இந்த நெருக்கடி? ஏன் இது யார்? நீயா நானா கோபிநாத்துக்கு நெருக்கடியா? இல்லை கோபிநாத்தே செஞ்சாரா? கோபிநாத் செய்ய சொல்லி மேலேருந்து நெருக்கடியா?
ம்.
விஜய் டிவி எடுக்கிற தவறான முடிவுக்கு கோபிநாத் உடந்ததானே?
கோபிநாத் சார், பத்துக்கும் மேற்பட்ட ஆங்கர்கள் வந்து விஜய் டிவியில் இருந்திருக்காங்க, ஃபீமேல் ஆங்கர்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எந்த ஷோ எடுத்தாலும் அதில் பிரியங்கா தான் முன்னிலைப்படுத்தப்படுறாங்களே. அந்த ஆங்கர்லாம் எங்கே போனாங்க, என்ன என்ன ஆனாங்க?
இல்லை, இப்போ ஒரு நிகழ்ச்சி
ம்.
ஆரம்பித்து அது ஓரளவு சிறப்பாக தொடர்ந்து வருதுன்னா திட்டமிட்டு பிரியங்கா உள்ளே புகுத்தப்படுவார்.
ம்.
புகுந்து பிரியங்கா அந்த நிகழ்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்துக்குவாங்க. ஒரு க ஒரு கட்டத்தில் நீங்கள் அவர்கள் வெளியேற வேண்டி வரும். நிகழ்ச்சி முழுக்க பிரியங்கா கட்டுப்பாட்டுக்கு போயிடும். இப்போ குக் வித் கோமாளியில் மணிமேகலைக்கு பிரியங்கா சண்டையே தானே.
ம்.
நிர்வாகம் யாருக்கு கொடுத்துருக்குன்னா மணிமேகலை கொடுத்துருக்கு. மணிமேகலை தொடர்ந்து பணியாற்றுறாங்க. நிகழ்ச்சி ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் சிறப்பாக போகுது. நிகழ்ச்சிக்கு நிறைய ஸ்பான்சர் கிடைக்குது, மக்களால் பார்க்கப்படுகிறது, விரும்பி ப பேசப்படுகிறது. ஆனால் என்ன நடந்ததுன்னா, ஒரு காலகட்டத்தில் மணிமேகலை எல்லாமே பிரியங்காவை கேட்டு செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கப்படுகிறார். பிரியங்கா அந்த நிகழ்ச்சியை டாமினேட் பண்ணுறாங்க. உன்னுடைய எந்த அறிவும் எனக்கு தேவையில்லை, நான் சொல்வதை நீ கேள். அப்போ நான் சொல்லுவதை நீ கேட்கணும்னா நீயே நடத்திட்டு போ, எனக்கு எதுக்கு எனக்கு எதுக்கு அந்த நிர்வாகம் வேலை கொடுக்குது? அப்போ நிர்வாகத்தில் போய் புகார் சொல்கிற போது அவளோட மன்னிப்பு கேட்டு நீ அந்த நிகழ்ச்சியை தொடருங்கிறாங்க. அப்போது பிரதீப் மில்ராய் பிரியங்கா கெமிஸ்ட்ரிக்கு முன்னாடி மணிமேகலை வேலை செய்ய முடியல. அதனால தான் விட்டுட்டு வெளியேறுகிறார்கள். எல்லா நிகழ்ச்சியும் அப்படி தான்.
பத்து ஆங்கர் இப்போ புகார் சொல்கிறாங்கன்னா பத்து பேருக்கும் மணிமேகலைக்கு ஏற்பட்ட அதே அனுபவம் தான் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் மணிமேகலை துணிஞ்சு இதை செய்தியாக்கி பொதுவெளிக்கு கொண்டு வந்த பிறகு தான் இது இவ்வளவு நடந்திருக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரியுது.
ஆமாம் சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ம மணிமேகலைக்கு வந்து யாருமே வெளிப்படையான ஆதரவு கொடுக்கல. விஜய் டிவி ப்ராப்ளங்கள்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை யாரும் யாருமே வெளிப்படையாக சப்போர்ட் பண்ணல. பட் பிரியங்காக்கு எல்லாருமே வெளிப்படையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுவே ஒரு டாமினேட் மாதிரி தானே இருக்குது.
இல்லை, நீங்கள் மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணால் வெளியிலே துரத்தப்படுவார்கள், பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா துரத்தப்படுவார்கள்.
ம் ஆ
இங்கே சப்போர்ட் பண்ணால் துரத்துவாங்க மணிமேகலைக்கு, பிரியங்கா சப்போர்ட் பண்ணலைன்னா துரத்தப்படுவார்கள்.
ம் ம் ம்
இப்போ உண்மை ஒரு நாள் வெல்லும்னு பிரியங்காவுக்கு ஆதரவாக அங்கே வேலை பார்க்குற அத்தனை பேர் இப்போ ட்வீட் போடுறாங்க, போட சொல்லி நிர்பந்திக்கப்படுகிறார்கள்.
ம் ம் ஆ
நீ இப்படிலாம் போடணும், ஆ நீங்கள்லாம் பிரியங்கா பக்கம் நிற்கணும். அப்படி நிற்காதவர்கள் பட்டியலிடப்படுவார்கள். அவர்களெல்லாம் கூடிய விரைவில் வெளியேறணும். நீங்கள் மணிமேகலையுடைய ஆளா, மணிமேகலைக்கு நீ ஆதரவா, இப்படி உங்கள் அவ அவர்களுடைய ஃபேஸ்புக்கெல்லாம் கண்காணிக்கப்படுகிறது.
ம்
மணிமேகலைக்கு ஆதரவாக இருக்கீங்களா, டிடிக்கு ஆதரவாக இருக்கீங்களா, பாவனாவுக்கு ஆதரவு, இப்போ யார் அவர்கள்? இப்போ இது இது ஒரு வகை பிளாக்மெயில் தான்.
ம்
இதை கண்டிப்பாக ஒரு ஹேமா கமிட்டி இன்றைக்கி விஜய் டிவிக்கும் போடணும்.
ம்
போட்டால் தான் பல விஷயங்கள் வெளியில் வரும். பல உண்மைகள் சொல்வதற்கு பல பேர் தயாராக இருக்காங்க, ரகசியமாக இருக்காங்க.
மணிமேகலைக்கு ஆதரவாக ட்வீட் பண்ண குரேசி கூட, குக்கு கோமாளி குரேசி கூட உடனடியாக பதிவை டெலீட் பண்றாரு. அது அவர் சொந்தமாக டெலீட் பண்ணதா இல்லை யாரும் நிர்பந்திச்சு பண்ணதா?
இல்லை, நிர்வாகம் அதை கண்காணிச்சிட்டே இருக்கு.
ஆ
மணிமேகலைக்கு யார் யார் ஆதரவான ஆதரவு ஆட்கள் இப்போ உள்ள அவர்கள் என்ன செஞ்சிட்ருக்காங்க, மணிமேகலைக்கு தகவல் உள்ளேருந்து போயிட்டுருக்கா.
ம் ம் ம்
ஏன்னா அந்த பரிசு கொடுத்த பிறகு உண்மையை சொல்லணுன்னு இருக்காங்க பிரியங்கா தரப்பு. மணிமேகலை மேலே புகார் சொல்லுவாங்க. அப்படி புகார் சொல்லுகிற பொழுது மணி மணிமேகலையுடைய தகவல் இங்கே உள்ளேருந்து போகக்கூடிய ஆட்கள் யாருன்னு கண்டுபிடிக்கப்பட கண்டுபிடிக்க வேண்டிய வேலையை இப்போ விஜய் டிவி செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய விளைவு தான் இந்த குரோஷி கதையெல்லாம்.
ம் இப்போ தாமு அவர்களுக்கும் பிரியங்காவுக்கும் என்ன என்ன சார் பிரச்சனை? செப் தாமு அவர்களுக்கும் ஆ
இல்லை, அதாவது அவ அவர் அவர் ஒரு சீனியர். அவர் அந்த நிகழ்ச்சியில் அவரை டாமினேட் பண்ணுது நம்ம. இப்போது இப்போ அங்கே இர்ஃபான் வந்துட்டார்.
ஓ ம்
அவர் ஒரு சமையல் கலைஞர்.
ம்
இர்ஃபானு பிரியங்கா ரெண்டு பேரும் தான்.
ம்
இர்ஃபான் பிரியங்கா ரெண்டு பேரும் தாமுடைய வேலையை பாதி வேலையை அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம் ஆ
இர்ஃப் இர்ஃபான் ஆ அப்போது இர்ஃபான் நீங்கள் வயசு குறைந்தவரை வாடா போடாங்குவார், கொஞ்சம் வயசு மூத்தால வாயா போயாங்குவார்.
முன்னிலைப்படுத்திட்டார். ஆ ஆ ம்
அதே பேட்டர்ன் தான் பிரியங்காவும்.
ம்
மூத்தவர்களை மதிக்கிறதில்ல, சக கலைஞர்களை மதிப்பதில்லை.
ம்
நீங்கள் மீடியா மிஷன்ஸ் மேசன் அந்த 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 ப்ரொடக்ஷன் கவுண்ட் நான் அஞ்சு அஞ்சாவது நிகழ்ச்சி இது.
ம் மேசன் ஆ ப்ரொடக்ஷன் கவுன்ஸ். ஆமாம், குக் வித் கோமாளி,
நான் இப்போ அவங்க என்ன கும்பலாக எல்லாம் தீபாக்கெல்லாம் கிளம்பிட்டு எங்கே போயிட்டாங்க? சன் டிவிக்கு போயிட்டாங்க.
சன் டிவி. ம்
இப்போ இதெல்லாமே இந்த டார்ச்சர் தான்.
அந்த இயக்குனரும் போயிட்டார்.
ஆ காரணம் தொழில் முறையாக எல்லாத்துலேயும் தலையிடுறது.
ம்
இப்படி தலையிட சொல்லி தலையிட்டால் அதை நிர்வாகம் பிரியங்காவை தலையிடுறதில்லை.
ம் ம்
பிரியங்கா தான் எல்லாத்தையுமே. இப்போ பிரதீப் மில்ராயுடைய வேலையை, சிஇஓ வேலையை பிரியங்காவே எடுத்து செய்கிறாங்க.
ம் ம்
அவரை தன்னுடைய சிஇஓ வேலையை பிரியங்காட்ட முழுசாக கொடுத்துட்றாரு.
ம்
அப்போது பிரதீப் மில்ராய் தேவையில்லையே, சிஇஓ பிரியங்கானே சொல்லிடலாமே, பிரியங்காவே நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக மாறிடலாமே.
ஆ ம் ம்
ஆ அவருக்கு இப்போ பிரதீப்புடைய பிரதீப்புக்கு வேலையே இல்லையே. இவ எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பிரதீப் தான் இந்த நிகழ் இந்த ஆ ப்ரோக்ராம் ஹெட்டு, அவர் தான் சிஇஓ, தலைமை செயல் அதிகாரின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் ஹெட்டு.
ஆனால் அவர் முழு அதிகாரத்தை பிரியங்கா கொடுத்துருக்காரு.
ம் ஓகே.
பிரியங்கா முழு அதிகாரத்தை எடுத்துக்கொண்டார். அப்போ அத்தனை பேருமே பிரியங்கா மேலே தான் அதிருப்தியாக வெளியேறுகிறார்கள்.
ம்
இதை பிரதீப் மில்டன் விசாரிக்க கூட மறுக்கிறார்.
ம் ம் சார், இப்போ மணிமேகலை மாதிரி பிரியங்கா ஒரு சாதாரண ஆங்கர் தான்.
இதுதான் புகார்.
அவங்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வந்து பிரதீப் மில்ராய் பீட்டர் கொடுக்கணும்?
இல்லை, பிரதீப் மில்ராய்க்கும் பிரியங்காவுக்கும் தனிப்பட்ட நட்பு ரொம்ப வலுவானது.
ம் ம் ஓகே.
அதனால தான் பிரியங்காவுடைய கணவரை டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறார்.
ம்
அப்போ இந்த நட்பு ரொம்ப இறுக்கமானது, வலுவானது. இதுதான் பிரியங்காவுக்கு இவ்வளவு சலுகைகள் கொடுப்பதற்கான காரணம்.
ம் இப்போ பிரதீப் மால் பிரதீப் மில்ராய் பீட்டர் மேலேயே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார். அவர் வந்து கிறிஸ்தவர்களுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்குறாரு, மற்றவங்களை வந்து கண்டுக்கிறது இல்லைன்னு. அது எந்த அளவு உண்மை சார்?
இல்லை, நிகழ்ச்சி நடக்கிறத பார்த்தா ஒட்டுமொத்த தமிழர்களே புறக்கணிக்கப்படுகிறார்கள்ங்கிற குற்றச்சாட்டு தான் வருது.
ம் ஓகே.
நீங்கள் அனிதா சம்பத் என்ன சொல்லுது?
ம் ம்
நீ ஒரு வீர தமிழச்சி.
ம்
ஆ தமிழச்சிங்கிற வார்த்தை ஏன் வருது? அப்போ யாரும் எதிர்த்து எதிர்த்து இது வரைக்கும் கருத்து பதிவு செய்யலை.
ஆ உங்க ஆ
கருத்து அமைதியாக போயிடுச்சு.
ஏன்பா?
கருத்து மரணிச்சு மரணி மரணித்து விட்டது.
ம் ம்
எதிர் எதிர்ப்பே இல்லை.
ஆ
அதுதான் பிரியங்காவுக்கும் பிரதீப் மில்ராய்க்குமான பலம்.
ம்
manimegalai எதிர்த்து குரல் கொடுத்ததற்கு பின்னணியில் தான் இந்த உண்மைகள் வெளிச்சத்துக்கு வருது.
ம். ஓகே.
அப்போ இவ்வளவு நாள் எல்லாம் அடக்கி ஒடுக்கி மிரட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள், அவங்க வெளியேறிட்டாங்க.
ம். ம்.
இப்போ மணிமேகலை அப்படி பயந்துட்டு வெளியேறலை, பொது வெளியில் எல்லா விஷயத்தையும் போட்டு உடைத்து விட்டார்.
ம்.
அதனால தான் இவ்வளவு ஆதரவு மணிமேகலைக்கு.
ம். சார், பிரியங்கா மணிமேகலை பிரச்சனைல கோபிநாத்துக்கு என்ன சார் சம்பந்தம்? நீங்க கோபிநாத்தையும் விமர்சனம் பண்ணியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, அதாவது இந்த நீயா நானா நிகழ்ச்சியில்
ஆ.
தமிழர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறார்கள் செய்தி அஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கு.
ம்.
ஒரு ஒரு இலங்கை tamil பெண்ணு நீயா நானாவில் முதல் பரிசு வாங்குது.
ஓகே. ம்.
அது நிர்வாகத்தில் த தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டு சில மறைமுக நடவடிக்கைகள் நடந்து முதல் பரிசு வந்தவர் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்.
ம். ம். ம்.
இரண்டாம் நிலைக்கு வந்தவரை அப்போ ஏன் இந்த நெருக்கடி? ஏன் இது யார்?
ம்.
நீயா நானா கோபிநாத்துக்கு நெருக்கடியா? இல்லை கோபிநாத்தே செஞ்சாரா? கோபிநாத் செய்ய சொல்லி மேலேருந்து நெருக்கடியா?
ம்.
ஏன் இது மிகப்பெரிய தவறா இல்லையா?
ஆமாம்.
முதல் பரிசுக்கு வந்தவர்களை பின்னுக்கு தள்ள, அதுவும் இலங்கை தமிழச்சி, அவர் அகதியாக வந்தவ, ஆ அவளுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் மறுத்தது என்பது மிகப்பெரிய அதாவது இன துவேஷம்.
ம். ம். ஆ.
ஆ அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்த நீங்கள் நிகழ்ச்சிகளே விட்டுறக்கூடாது.
ம். ம். ம்.
நீங்கள் அப்போ அவ அவ அவருடைய நீங்கள் அறிவு உங்களுக்கு தேவை, திறமை தேவை, அனுபவம் தேவை, அவருடைய சிந்தனை தேவை.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வெற்றி பெற்றால் முதல் பரிசு கொடுக்க மாட்டீங்க. ஏன்?
ம்.
திட்டமிட்டு புறக்கணிக்கிறீங்க.
ஆ.
இதுதான் நீங்கள் நீயா நானா கோபி மேத்து மீது உள்ள விமர்சனம்.
ம். சார், ஈழத்தமிழர்களுக்கு விரோதியா விஜய் டிவி நடந்துக்கிட்டுன்னு திரும்ப திரும்ப சொல்றீங்க, அது உண்மையா?
ம் இல்லை, அப்போ எதுக்கு அந்த முதல் ப பரிசு வாங்கின நீயா நானா அவளுக்கு இரண்டாம் இடத்துக்கு தள்ளி விடுறது காரணம்?
ம். அது விஜய் டிவி நிர்வாகம் எடுக்கிற முடிவு தானே சார்?
ஆ
விஜய் டிவி நிர்வாகம் எடுக்கிற முடிவு தானே?
விஜய் அப்போ விஜய் டிவி எடுக்கிற தவறான முடிவுக்கு கோபிநாத் உடந்தை தானே?
கோபிநாத். ம்.
ஆ ஒரு குற்றம் செய்ய குற்றம் நடக்கிற பொழுது குற்றத்தை பார்த்து கொண்டிருந்தாலும் குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தாலும் அவன் குற்றவாளி தானே?
ம். ம்.
A one A two A three ஏன் ஒரு வழக்கு அஞ்சு குற்றவாளியை சேர்க்குறான், பத்து குற்றவாளி ஏன் சேர்க்குறான்?
ah.
ஆ ஒருத்தன் அருவாளை ஒரு ரெண்டு பேர் தான் வச்சுருப்பான், ஆனால் பத்து பேர் மேலே வழக்கு இருக்கும்.
ம்.
ஏன்? பத்து பேர் அவனுக்கு உடந்தையாக இருந்திருப்பான்.
கூட ஆ கூட போனது.
ஆ கூட போனது ஒருத்தர் கையை பிடிச்சிருப்பான், ஒருத்தர் காலை பிடிச்சிருப்பான், ஒருத்தர் எவனா வெளியில் காப்பாற்ற வந்தவன் தள்ளி விட்டுருப்பான்.
ம்.
இப்படி தான். அப்போ கோபிநாத்தும் குற்றவாளி தான் இந்த
ம். உடந்தை. ம்.
சம்பவத்தை வைத்து பார்க்கிற பொழுது.
ம். இதை சன் டிவியில் இல்லை ராஜா பாலியல் வழக்கில் மாட்டினது மாதிரியே இன்னும் விஜய் டிவியில் பல பேர் வெளியே வருவான்னு சொல்கிறீங்க. அது எதுக்குமே நமக்கு ஆதாரம் இல்லைல்ல சார்?
இல்லை, ஆதாரம்னா அது ஒரு பெரிய நிர்வாகம்.
ம் ம்
நிர்வாகம் எல்லாருமே வாழ்க்கை பிரச்சனை அது.
ம் ஆ ம்
ஆ அப்போ அவனுக்கு வெளியில் வந்தால் எந்த நிறுவனம் வேலை தர மாட்டான்.
ம்
ஏன்னா எல்லா பக்கமே ஒரு சிஓ, இதே மாதிரி ஒரு சிஓ இருக்கான்.
ஆ
பிரதீப் மில்ராய் மாதிரி, ராஜா மாதிரி ஒரு சிஓ.
ம்
இந்த சிஓ கட்டுப்பாட்டில் தான் அந்த தொலைக்காட்சி இருக்குது.
ம்
அப்போது இவன் உண்மையை நாளைக்கு வெளியில் போய் சொல்லிடுவான், பல ரகசியங்கள் உள்ள இருக்குது, வெளியே போய் சொல்லிடுவான்னு யாரும் வேலைக்கு சேர்த்த மாட்டான்.
ம் ம்
இவன் வா வாயில்லா பூச்சினா தான் வேலைக்கு சேர்த்துவான்.
ம்
மணிமேகலை இனிமேல் இந்த ஃபீல்டில் வேலையே செய்ய முடியாது. ஏன்?
ம்
மணிமேகலை பார்த்தெல்லாம் பயப்படுவான். அங்கே நடக்கிற திரைமறைவு ரகசியங்கள் போனால் மணிமேகலை உடனே வெளியே வெளியே விட்டுன்னு மணிமேகலை இனிமேல் சின்ன திரையில் முழுக்கு போட்டுற வேண்டியதுதான்.
ம் ம்
ஏன்னா உண்மையானவன், நேர்மையானவன், சத்தியத்தின்பால் வேலை செய்கிற யாருமே இந்த கும்பலோட வாழ முடியாது. ஏன்னா அவன் இவனை சேர்த்த மாட்டான். அவன் ஒரு சாதி, இவன் ஒரு சாதி.
ம் ம்
ஆ உலகத்தில் இவ ஆண் ஜாதி, பெண் ஜாதி, ஏழை சாதி, பணக்கார சாதி, படித்தவன் பாமர சாதி மாதிரி இது அறிவுள்ள சாதி, இது அறிவில்லாத சாதி, உண்மையான சாதி, உண்மையை எதிர்க்கக்கூடிய சாதி. இது அதனால் மணிமேகலைக்கு இனிமேல் எந்த சின்ன திரையிலையும் வாய்ப்பே இருக்காது.
ம்
ஏன்னா உண்மைகளை கொள்ளுகிறவர்களுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது சர்வைவல் பிரச்சனை.
ம்
ஊடகத்துறையாகட்டும், பத்திரிகை துறையாகட்டும், அரசியல் துறையாகட்டும், எல்லாமே அப்படி தான். ஏற்று பேசினா வெளியே அனுப்பிச்சிடுவான். ஆமாஞ்சாமி போட்டு உள்ளே இருந்தால் தான் அவர் செய்கிற அயோக்கியத்தனத்தை நீங்கள் ஆதரித்தா தான் இருக்க முடியும். அதுதான் இப்போ விஜய் டிவியில் விஜய் டிவியில் உண்மை ஒரு நாள் வெளியே வருங்கிறாங்க. எப்போ உண்மை வெளியே வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ பிரியங்காவோட கணவர் கூட வந்து விஜய் டிவியில் ஒரு பெரிய இடத்துல பொசிஷனில் இருக்கிறாரு. அதனாலேயே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு விஜய் டிவி தயங்குது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, அது நீங்கள் விஜய் டிவி நிர்வாகம், நீங்கள் பிரியங்காவுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்?
ம்
கணவர் டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறாருன்னா நீங்கள் அது அதுவும் விஜய் டிவிக்குள்ளேருந்து வர்ற பிரச்சனை தான்.
ஆ ம்
ஆ ஆ இப்போ ஆணவம், திமிரு,
ம்
பணம், வசதி, வாய்ப்பு, தொடர்பு, இப்படி பல விஷயங்கள் தானே. நீங்கள் இப்போ சக தொகுப்பாளி என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அவர்களை திரையில் பார்ப்பது போன்ற மென்மையானவர் அல்ல, அவருடைய முகம் வேறு மு கொடூரமான முகம்.
ம் ம் வேறு முகம், ம்
சின்ன திரையில் பார்க்கிற முகம் மென்மையான முகம், அன்பான முகம், அது பாசம், அது அல்ல.
இன்னொரு முகம் இருக்கு.
ஆ அதுதானே குற்றச்சாட்டை.
ம் ம்
ஒரு ஒரு ஒருவர் ரெண்டு பேர் இல்லை, பல பேர் சொல்லுகிற குற்றச்சாட்டு அதுதானே.
ம் ஆமாம், இன்னைக்கு பாவனா இல்லை, டிடி இல்லை, நிறைய பேர் அங்கேருந்து வெளியே, ரம்யா இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ வருஷமா ஸ்டடியாக இருக்கிறாங்க?
ஆ அப்போ இந்த குற்றச்சாட்டுக்கு பின்னால் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கத்தானே செய்யுது.
ஆ
அந்த ரகசியம் கூடிய விரைவில் வெளியில் வருங்கிறாங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் இது.